அந்த உணவு முறை கட்டுப்பாடு வந்து எல்லா மருத்துவத்திலையும் இருக்கதான் செய்யுது. அது சித்த மருத்துவத்துல அதுக்கு பத்தியம்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அதை வந்து சொல்லியே மக்களை வந்து அதிகமா பயம் காமிக்கிறாங்க. பாகக்காய் அகத்திக்கீரையை வந்து ஜென்ரலி எடுக்க வேண்டாம்னு சொல்றோம், அது மருந்தை முறிச்சிரும். திருமணம் ஆகாத பெண்கள் கூட இப்ப வந்து மார்பக புற்றுக்கு அதிக அளவு இலக்காகிறாங்க. மூலத்தை வந்து நம்ம சரி செய்யாம புற்றுநோயை வெல்லவே முடியாது.
ஓகே.
இது மேல முலாம் பூசுற கதை தான். இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷன் வந்து இந்த கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் இதெல்லாம் வந்து அதை கோயிலுக்கு போகிறோம், பீரியட்ஸ் வந்து முன்ன வரணும் பின்ன வரணும், இதெல்லாம் வந்து ரொம்ப சரளமாக யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து not advisable. புற்றுநோயாளிகள் வந்து சப்போஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வர முடியாதவங்க ப்ரைவேட் இதில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் லட்சக்கணக்கான ரூபாய் வந்து செலவு பண்ணுற அளவுக்கு எதுவுமே கிடையாது. மிகவுமே வந்து குறைந்த செலவுலயே வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுக்கலாம். தங்கத்தை வந்து நானோ பார்ட்டிகிளா மாற்றக்கூடிய வந்து டெக்னாலஜி, மெடிசினல் டெக்னாலஜி யார்கிட்ட இருக்குன்னா தமிழனுடைய மருத்துவத்துல தான் இருக்கு.
மேம், இப்போ ஜென்ரலாவே நார்மலா சித்த மருத்துவம் அப்படின்னு இப்போ ஒரு சாதாரண நோய்க்கே வந்து சிகிச்சைக்கு வர்றாங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து நிறைய இருக்கும் மேம். இப்போ நம்ம புற்றுநோய்க்குன்னு வர்றவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான உணவு கட்டுப்பாடுகளை வந்து கொடுக்குறீங்க மேம்?
இப்போ ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனுங்கிறது வந்து எதுக்கு தான் இல்லை? ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ஸ்வீட் சாப்பிடாதன்னு சொல்கிறோம், கரெக்டா? ஒரு ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட்டுக்கு வந்து உப்பை தள்ளுன்னு சொல்கிறோம்.
கரெக்ட்.
என்ன அந்த உணவு முறை கட்டுப்பாடு வந்து எல்லா மருத்துவத்திலையும் இருக்கதான் செய்யுது. அது சித்த மருத்துவத்துல அதுக்கு பத்தியம்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அதை வந்து சொல்லியே மக்களை வந்து அதிகமா பயம் காமிக்கிறாங்க. சித்த மருத்துவத்துல கொடுக்கக்கூடிய மருந்துக்கு தகுந்தாப்புல வந்து பத்தியம் வைக்கிறாப்புல இருக்கு. மேக்சிமம் வந்து நாங்க வந்து முட்டை, வெள்ளாட்டுக்கறி, காடை, சுறா அசைவத்துல வந்து பத்திய பொருள் அதாவது சாப்பிடலாம் மருந்து கொடுக்கும் போது. மற்ற அசைவ உணவை தடுக்க சொல்றோம். பாகக்காய் அகத்திக்கீரையை வந்து ஜென்ரலி எடுக்க வேண்டாம்னு சொல்றோம், அது மருந்தை முறிச்சிரும். எவ்வளோக்கு எவ்வளோ வெஜிடேரியன் டயட்ல இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மருந்தினுடைய ரெஸ்பான்ஸ் அதிகமா இருக்கும். புளியை வந்து உணவுல கம்மி பண்ண சொல்றோம். ஏன்னா புளி வந்து என்ன பண்ணுதுன்னா மருந்தினுடைய பயோ அவைலபிலிட்டியை குறைக்குது. அப்ப வந்து அதுக்கு பதில் எலுமிச்சம்பழம், தக்காளி பயன்படுத்திக்க சொல்றோம். ரொம்ப கடும் பத்தியம்ங்கிற இது கிடையாது. பட் இப்ப உணவு முறைன்னு நீங்க கேட்டதுனால சொல்றேன், ஒவ்வொரு புற்றுக்கும் வெவ்வேறு உணவு முறை வந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. அதாவது இப்பேற்பட்ட டயட்டீஷியனா நம்மளுடைய வந்து சித்தர்கள்னு வந்து வியக்க வைக்கிறது நம்மளுடைய உணவு முறை தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப வந்து வயிற்று புற்றுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பேஷண்ட்ஸ்க்கு நாங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா சில டயட் சொல்றோம். என்னன்னா வந்து மோர் வந்து நல்ல நீர்மோர் வந்து 2 வேளை கன்சியூம் பண்ண சொல்றோம். பாதாம் பிசின் இருக்கு பாத்தீங்களா, அதை நைட்டு ஊற வச்சு அதை மோர்ல அடிச்சு கன்சியூம் பண்ணலாம். இன்னொன்னு வெந்தய கூழ், வெந்தயத்தை வந்து நைட்டு ஊற வச்சு மிக்சியில அடிச்சுட்டு பால்ல கூழா காய்ச்சி கன்சியூம் பண்ண சொல்லுது. சோற்று கற்றாழை ஜூஸ் அது கன்சியூம் பண்ண, சின்ன வெங்காயத்தை வதக்கி வச்சு சாப்பிட்றது, நீராகாரம், அது நீராகாரம் மாதிரி புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை வேற இதுக்கு கிடையாது. அதனால வந்து அந்தந்த புற்றுக்கு தகுந்தாப்புல அதாவது இத்தினோண்டு டியூப் மாத்திரையே வந்து அவ்வளவு வேலை செஞ்சதுன்னா நம்ம சாப்பிடுற உணவையே மருந்தா நம்ம மாத்தினா எப்படி நம்ம உடல் இருக்கும்? அதுதான் சித்தர்களுடைய கோட்பாடு. உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு உலகுக்கு முதல்ல சொன்னது வந்து தமிழனுடைய மருத்துவ அறிவியலான சித்த மருத்துவம் தான்.
ஓகே மேம், இப்போ நம்ம மார்பக புற்றுநோய்க்கு பெண்கள் அதிகமாக வர்றாங்கன்னு சொன்னோம், அது என்ன காரணத்தினால பெண்களுக்கு அந்த மாதிரி இருக்குது மேம்? எப்படி அவங்க விழிப்புணர்வோட இருக்கணும் மேம்?
முதல்ல வந்து இப்ப கவர்மெண்ட் வந்து நிறைய அவேர்னஸ் கொடுக்குறாங்க. மார்பகத்தை வந்து எக்ஸாமின் பண்ணுங்க, ஏதேனும் அப்நார்மல் பெயினோ உங்களுக்கு வந்து வந்து மாசோ அதுல கட்டியோ கழலையோ உணர்ந்தீங்கன்னா நீங்க மருத்துவரை போய் நீங்க அணுகுங்க. இப்ப வந்து ஒரு 35 வயசுக்கு மேலன்னா பரிசோதனை செஞ்சு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சொல்றாங்க. ஏன் அதிகமா வருது அப்படின்னு இப்ப நான் வந்து பாக்குறது என்னன்னா, இந்த உணவு முறை நித்திய ஒழுக்க மாறுபாடு தான் முக்கிய காரணம். ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் கூட இப்ப வந்து மார்பக புற்றுக்கு அதிக அளவு இலக்காகிறாங்க, அதிகமா காணப்படுது. முந்தி மாரி 40 வயசு அப்படியெல்லாம் இப்ப சொல்றதுக்கு இல்ல, ஒரு 18 வயசு 22 வயசுல எல்லாம் வராங்க. அப்போ என்ன காரணம்? இவங்களை வந்து நாங்க வந்து இன்ட்ராகேட் பண்ணி ஹிஸ்டரி எடுக்கும்போது பார்த்தா அவங்க அதிக அளவு வந்து அந்த துரித உணவு இருக்கு பாத்தீங்களா, அதை சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்களா இருக்காங்க. காலேஜ் டேஸ்லயோ இல்ல வேலைக்கு போன பிறகோ அந்த fried items, shawarma, grill chicken திரும்ப திரும்ப ரோஸ்ட் பண்றது, அதை இன்னொன்னு அந்த பேக்கெட்ல இருக்கக்கூடிய சிப்ஸ் ஐட்டம்ஸு, இதெல்லாம் நம்ம வளர்ற நாட்கள்ல அதெல்லாம் கிடையாது.
ஓகே,
இப்ப அப்படி கிடையாது. அது இல்லாமலே அவங்க எத்தனை நாள் சாப்பிடுவீங்க? இன்னைக்கு கூட ஒரு கேஸ் வந்தாங்க, கேட்டா நீங்க பானிபூரி ரெகுலரா சாப்பிடுவேன் நானு, ஜங்க் ஐட்டம்ஸ் எத்தனை நாள்னா வாரத்துல ஒரு 5 நாள் இருக்கும் மேடம்ங்காங்க. கேட்கறதுக்கு வேதனையா இருக்கு. ஆரம்ப நிலையில வந்து அது கழலையா இருக்கும் போதே புற்றா மாறுறதுக்கு முன்னாடியே கண்டறிஞ்சிடுறாங்க. என்னன்னா அவங்க பால்பேட் பண்ணும்போது மாஸ் தெரியுது பாத்தீங்களா, டாக்டர் கிட்ட போனோடனே மேமோகிராம் எடுத்து அது எந்த வகையான புற்றா இல்ல பினைனா இல்ல சாதாரண கட்டியாங்கிறது கண்டறியப்படுது. அந்த ரிப்போர்ட் வந்த உடனே அறுவை மருத்துவத்துக்கு சஜஸ்ட் பண்றாங்க. புற்றே இல்லைனாலும் நீங்க அறுவை மருத்துவம் மேற்கொண்டுருங்கிறது வந்து சஜஸ்ட் பண்ணும்போது திருமணமாகாத பெண்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து சர்ஜரி வந்து மேற்கொள்ளணுமா ஒரு கேள்வி வருது. இன்னொன்னு மருத்துவரிடம் அவங்க பல கேள்விகள் கேட்கறாங்க. இப்ப எல்லாரும் ரொம்ப அறிவாளிங்க, கரெக்டா? அப்ப நான் சர்ஜரி பண்ணிட்டா திரும்ப வராதான்னு கேக்குறாங்க. அப்போ சர்ஜரி பண்ணாலும் இந்த அதாவது பினைன், இது ஃபைப்ரோ அடினோமா மாதிரி இது சர்ஜரி பண்ண பிறகும் திரும்ப ஏற்படுது. அப்ப என்ன தெரியுதுன்னா, உணவு முறை வாழ்வியல் மாற்றத்தை ஒழுங்குபடுத்தாம மூலத்தை வந்து நம்ம சரி செய்யாம புற்றுநோயை வெல்லவே முடியாது.
ஓகே
இது மேல முலாம் பூசுற கதை தான்.
மேம், இப்போ அதே மாதிரி கர்ப்பப்பை புற்றுநோயினால பாதிக்கப்பட்டு வரக்கூடிய பெண்களும் நிறைய இருக்காங்க. அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படும். கர்ப்பப்பை புற்றுநோய் எதனால வருதுன்றது பல காரணம். ஆனா மெயினா என்ன ரீசன் மேம்? என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு முறைகளை வந்து அவங்க கரெக்டா ஃபாலோ பண்ணாங்கன்னா அது வராம தவிர்க்க முடியும் மேம்?
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷன் வந்து இந்த கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் இதெல்லாம் வந்து அதை கோயிலுக்கு போகிறோம், பீரியட்ஸ் வந்து முன்ன வரணும் பின்ன வரணும், இதெல்லாம் வந்து ரொம்ப சரளமாக யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து not advisable. இறைவன் வந்து கர்ப்பப்பைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய மாதாந்திர சுழற்சிங்கிறது வந்து இயற்கையாக அமைக்கப்பட்ட ஒன்று. அதை நம்ம வந்து மாற்றி அமைக்கும் போது அதில் வந்து நமக்கு மாற்றங்கள் உருவாக ஆரம்பிக்குது. மார்பகமும் நம்மளுடைய வந்து கர்ப்பப்பையும் ரொம்ப க்ளோஸ்லி ரிலேட்டட் ஹார்மோனல் சேஞ்சஸ்ல. அதனால வந்து உணவு, நித்திய ஒழுக்கம், இது ரெண்டும் முக்கிய. இது அதேமாரி யங்ஸ்டர்ஸ்க்கும் வந்து அதிக அளவு வந்து சினைப்பையில வந்து கட்டிகள் ஏற்படுது. சினைப்பை கட்டி வந்து 6 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டருக்கெல்லாம் ஏற்பட்டு அது புற்றா மாறுது. எப்போ வயசு 21 22லலாம். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவங்க வந்து high calorie diet, lack of physical activity. Science என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னா, நித்திய ஒழுக்கம், அதாவது உடல் பயிற்சியை நல்லா பண்றவங்க, நடைப்பயிற்சியை பண்றவங்களுக்கு புற்றுநோய், மார்பக புற்றுநோய்க்கான இது வந்து கம்மின்னு சொல்லுது.
ஓகே,
அப்ப நம்ம முன்னோர்கள் அவ்வளவு 80 வயசு 70 வயசு வரைக்கும் ஆரோக்கியமா இருந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா உடல் உழைப்பு அப்படி இருந்தது. இப்ப பிள்ளைங்க வந்து முழுக்க முழுக்க சிஸ்டம் முன்னாடியும் செல் முன்னாடியும் தான் அவங்க டைமை ஸ்பெண்ட் பண்றாங்க. இன்னொன்னு, அதிகமான ஸ்ட்ரெஸ் லெவல். ஸ்கூல் லெவல்ல இருந்தே வந்து அவங்கள வந்து ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி வந்து படி படி படிங்கிற ஒரு போட்டியிலேயே தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. ஓடி விளையாடு பாப்பாங்கிறதெல்லாம் கிடையாது, ஓடுறதும் கிடையாது, விளையாடுறதும் கிடையாது. கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஒரு இடத்துல வந்து சிந்திச்சு ஸ்கூல்லயே வந்து ஸ்போர்ட்ஸ், இப்ப ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்கூல் என்டர்டெயின் பண்ண மாட்டேங்குது. நீட்ல என்ன மார்க்கு, ஜேஇல என்ன மார்க்கு, எங்க ஸ்கூல் டாப்பரா, இதுதானே வந்து தவிர, பட் அல்டிமேட்டா அவங்க வந்து பேஷன்ஸ் ஆகுறாங்க. இது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். பள்ளி இதுல இருந்தே வந்து அவங்களுடைய வந்து நித்திய ஒழுக்கத்தை வந்து ஒழுங்குபடுத்துறத ஆசிரியர்களை முதல்ல எஜுகேட் பண்ணணும். இன்னொன்னு வந்து பள்ளிக்கூடங்களுக்கு சென்று வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், கல்லூரிகள்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இதை நம்ம ஏற்படுத்தினா அடுத்த ஜென்ரேஷன் வந்து அந்த மாற்றத்துக்கு வந்து உட்படாம ஹெல்த்தியா வாழ்றதுக்கு நம்ம உதவலாம்.
ஓகே. இப்போ ஜென்ரலாக புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்பொழுது காஸ்ட் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இவ்வளோ செலவு பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்பொழுது என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கு, ஸோ அந்த செலவுகளை எப்படி குறைக்க முடியும், இதை பற்றி கொஞ்சம் விளக்கலாம்.
நல்ல நல்ல கேள்வி இது. புற்றுநோயின்னு பார்த்தாலே நிறைய பேர் வந்து கடனாளி ஆயிடுறான் புற்றுநோய்க்கு வைத்தியம் பார்த்து. காப்பீடு இருந்தாலுமே அதை மீறி வந்து செலவுகள் வந்து ஏற்படுது, அது உங்களுக்கு தெரிஞ்சது.
தமிழக அரசை வந்து இத்தருணத்துல வந்து நான் பாராட்ட விரும்புறேன். நம்மளுடைய முதல்வர் ஐயா அவர்களையும் வந்து நம்மளுடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும். ஏன்னா எல்லா சித்த மருந்துகளையுமே வந்து அவங்க இலவசமா தான் அறிஞர் அண்ணா மருத்துவமனையில வந்து கொடுக்குறாங்க. ஒரு பைசா அதுக்கு அவங்க செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆய்வுகளுக்கு தேவையான கருவிகள் வந்து இங்க அறிஞர் அண்ணா சித்த மருத்துவமனையில கிடையாது, அரும்பாக்கத்துல கிடையாது. ஆய்வுகளை வந்து அவங்க வந்து மற்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஓமந்தூரார்லயோ இல்லாட்டி வந்து ஸ்டான்லிலேயோ ராயப்பேட்டாலேயோ மேற்கொண்டுட்டு நோயாளிகள் வந்து இங்க வராங்க. அது தவிர அவங்களுக்கு செலவுங்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாமே இலவசம்தான். இன்னொன்னு, புற்றுநோயாளிகள் வந்து சப்போஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு வர முடியாதவங்க பிரைவேட் இதுல வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் லட்சக்கணக்கான ரூபாய் வந்து செலவு பண்ற அளவுக்கு எதுவுமே கிடையாது. மிகவுமே வந்து குறைந்த செலவுலயே வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ புற்றுநோய் உள்ளவங்க உடற்பயிற்சி வந்து எந்த அளவுக்கு முக்கியம் மேம்? என்னென்ன மாதிரியான உடற்பயிற்சிகளை வந்து அவங்க மேற்கொள்ளணும்?
அது எந்த புற்று அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இது பண்ணணும்ப்பா. இப்ப வந்து பேஷண்ட் வந்து நல்லா வந்து மூவ் பண்ணக்கூடிய செயல்படக்கூடிய விதத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோன்னா அவங்களுக்கு வந்து நம்ம சில யோகாசன பயிற்சிகள் அடிப்படையா வந்து பிராணாயாம பயிற்சி. ஏன் பிராணாயாமம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து ஒருத்தர் வந்து உணவு இல்லாம எத்தனை நாள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்க?
மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 3 ஒரு 10 நாள்.
10 நாள் வாழலாம். நீர் இல்லாம எத்தனை நாள் வாழலாம்?
அது ரொம்ப கஷ்டம்தான் மேம்.
3 நாள், 3ல இருந்து 4 நாள்.
ஆமா.
காற்று இல்லாம எத்தனை நாள் வாழலாம்?
அது முடியாது.
முடியாது.
ஆமா.
அப்ப அந்த சட்டில் எனர்ஜி எங்க இருக்கு? காத்துல இருக்கு. கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு அந்த வந்து பிராணனுடைய சக்தியை வந்து திசுக்களுக்கு இழுத்து செல்லக்கூடிய பயிற்சியை தான் எல்லா புற்றுநோயாளிகளுக்கும் முதல்ல நம்ம வந்து சொல்லி கொடுக்கறது. ரொம்ப கடினமான யோகாசன பயிற்சிக்கு அவங்கள உட்படுத்துறது கிடையாது. பிராணாயாமத்திலேயே வந்து வெவ்வேறு பிராணாயாமங்கள் இருக்கு. அந்த நோயாளிகளுக்கு எது ஏதுவோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மருத்துவர்கள் அவங்கள பயிற்சிக்கு உட்படுத்துறாங்க.
ஓகே. இப்போ நம்ம அரசு மருத்துவமனையில நிறைய புற்றுநோயாளிகள் வர்றாங்க மேம் சிகிச்சைக்காக. இது வரைக்கும் முழுமையா குணமானவங்க அப்படின்னு இருக்காங்களா?
இருக்கிறாங்கப்பா, ஏன் இல்லை? இப்ப நம்ம இதுல வந்து கருப்பை கழுந்து புற்று அவங்க வந்து முதல்ல வந்து ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்கள சப்மிட் பண்ணாங்க. அவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியல. அவங்க சித்த மருத்துவத்தை நோக்கி பயணிச்சாங்க. ஒரு ஓராண்டு தொடர்ச்சியா நம்மளுடைய மருந்துக்கு வந்து உட்படுத்திட்டு திரும்ப டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு புற்றுநோய் இல்லைங்கிறதே வந்திருக்கு.
ஓகே. இப்போ சித்த மருத்துவத்துக்கு நம்ம புற்றுநோய் சிகிச்சைக்காக வரும்போது நம்மளை நாமளே எப்படி தயார்படுத்திட்டு வர்றது மேம்? என்னென்ன மாதிரியான விஷயங்களை மனசுல வச்சுக்கணும்?
முதல்ல வந்து பயம் இல்லாம வரணும்.
ஓகே.
புற்றுங்கிற பேரை கேட்ட உடனே பயப்படக்கூடாது. அந்த பயம்ங்கிறதே வந்து நோய் எதிர்ப்பாற்றலை வந்து குறைச்சிருது. இன்னொன்று, புற்றுநோய்க்கு சித்த மருத்துவத்துல அதீத பத்தியம் கிடையாது. அதை முதல்ல மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு வர காசு செலவு பண்ண வேண்டாம்.
Okay.
தமிழக அரசு எல்லாமே உங்களுக்கு இலவசமாவே நல்ல முறையில வைத்தியம் பண்றாங்க. அதனால நீங்க வரணும்னா தயார் நிலையில வர்றதுங்கிறது வந்து ஒரு மன அமைதியோட வந்தா போதும். வேற எதுவும் பெருசா எதிர்பார்க்கல.
Okay. Okay.
ஆய்வுகளுக்கு எதுவும் உட்படுத்தணும்னா மருத்துவர்கள் வந்து உங்களை கண்டறிஞ்சிட்டு அந்த ஆய்வுக்கு வந்து எழுதி கொடுக்க போறாங்க. அது வந்து நீங்க அரசாங்க இதுல எடுத்துக்கிடலாம், பின்ன அந்த ரிப்போர்ட்டை நீங்க கொண்டு வந்து காமிச்சுக்கிடலாம்.
Okay. ரொம்ப நன்றி மேம். இவ்வளோ நேரம் எங்களுக்காக டைம் ஒதுக்கி நிறைய தகவல்களை வந்து ஷேர் பண்ண.
இந்த ஒரு வாய்ப்புல வந்து நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிடுறேன். தமிழக அரசுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் சித்த மருத்துவர்கள் சார்பா நான் வந்து முன்வைக்க விரும்புறேன். என்னன்னா, எப்படி வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி மூலமா வந்து இரும்பு காலம் வந்து தமிழகத்திற்கு வந்து உரியதுன்னு நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து உலகறிய செய்தாரோ அறிவியல் பூர்வமாக, அதுபோல புற்றுநோய்க்கு வந்து நூற்றுக்கணக்கான உலோகங்கள் சேர்ந்த மருந்துகளை வந்து சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து நம்மளுடைய தங்கம், நான் சொல்றது புரியுதா? தங்கத்தை வந்து நானோ பார்ட்டிகிளா மாத்தக்கூடிய வந்து டெக்னாலஜி, மெடிசினல் டெக்னாலஜி யார்கிட்ட இருக்குன்னா தமிழனுடைய மருத்துவத்துல தான் இருக்கு. இதை கனடால உள்ள யூனிவர்சிட்டியில ஆய்வுக்கு உட்படுத்தி தங்கம் வந்து நானோ பார்ட்டிகிளா நல்லா வந்து செல்ல வந்து பயணிக்குதுங்கிறத இது பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு வந்து இந்த முயற்சியை, அதாவது தமிழ் மருத்துவத்தை வந்து உலகறிய செய்வதற்கு வந்து இந்த அரசால தான் முடியும். அதுக்கான முழு ஒத்துழைப்பும் வந்து ஆய்வுகளுக்கு, புற்றுநோய் சம்பந்தப்பட்ட சித்த மருந்துகள் ஆய்வுகளுக்கு வந்து தமிழக அரசு வந்து உதவ வேண்டும்னு சொல்லி அனைத்து சித்த மருத்துவர்கள் சார்பாக வந்து தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அப்படி செஞ்சா வந்து மிக குறைந்த விலையில் வந்து நல்ல மருந்துகள், இயற்கை மூலமாக கிடைக்கக்கூடிய மருந்துகள் வந்து மக்களை சென்றடையும், மிக குறைந்த பக்க விளைவுகளோடு.
மேம், இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வெளியில வந்து நம்ம வந்து ஒரு மெடிசன் சித்த மருந்தே வாங்க போறோம்னா கூட காஸ்ட் ஆஃப் லிவிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. பட் நான் கவர்மெண்ட்டுக்கு வரும்போது என்னென்ன மாதிரியான மெடிசன்ஸ்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்குது, எப்படி கிடைக்குது, அதை எப்படி நம்ம கொடுக்குறோம் மேம் மக்களுக்கு?
இப்ப வந்து நான் மருந்தினுடைய பேரை வந்து நான் சொல்ல விரும்பல. காரணம் என்னன்னா, நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே கடையில போய் ஏதாவது ஒண்ண வாங்கி வந்து சாப்பிட்டு ட்ரையல் பார்ப்பாங்க.
அதனாலதான் நான் மருந்தினுடைய பெயரை வந்து நான் இங்க குறிப்பிட விரும்பல. தமிழக அரசு வந்து அறிஞர் அண்ணா அரசு மருத்துவமனை மருந்து செய் நிலையத்துல வந்து இந்த சித்தர்கள் கூறிய மருந்துகளை தனி கவனத்தோடு வந்து உலோக மருந்துகளை சிறப்பாக செய்து அறிஞர் அண்ணா மருத்துவமனைக்கு அனுப்புது. அங்க மருத்துவர்கள் வந்து நோயாளிகளை பார்த்துட்டு எந்த மருந்தை வந்து அவங்க பரிந்துரை செய்யறாங்களோ அதை வந்து டிஸ்பென்ஸ் பண்றோம். சில மருந்துகளை பால்ல சாப்பிட வேண்டியது இருக்கும், சில இதை மோர்ல சாப்பிட வேண்டியது இருக்கும், அனுபானத்துல. அப்படி கொடுக்கும்போது ரிசல்ட் நல்லா இருக்கும். மருந்தினுடைய பெயர்களை நம்ம சொன்னோம்னா நோயாளிகள் வந்து அதை வந்து சரியான விதத்துல வந்து கணிக்காம உணவுப் பொருள் மாதிரி வாங்கி சாப்பிட்றதில்ல. மிகினும் குறையினும் நோய் செய்யும். அது மருந்துக்கும் உண்மைதான்.
ஓகே மேம், இப்போ வந்து சோஷியல் மீடியால நீங்க சாதாரணமாக போய் ஒரு சித்த மருத்துவம் அப்படின்னு டைப் பண்ணாலே நிறைய வீடியோஸ் வரும், நிறைய அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க நிறைய பேர். ஜென்ரலாகவே அவங்க யாரும் நமக்கு பெருசாக பரிச்சயம் இருக்காது. ஆனால் இந்த நோய்க்கு இந்த மருந்தை எடுத்துக்கோங்க, இந்த இதை சாப்பிடுங்கலாம் நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி போறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதை ஒரு சித்த மருத்துவராக நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை வரவேற்கிறீங்களா? இல்லை மக்கள் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அந்த மாதிரி விஷயம் எப்படி கவனமா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும்னு நீங்க சொல்லுவீங்க?
சோசியல் மீடியால யாருனாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச எதனாலும் சொல்லலாம். சரி, தன்னால 4 பேர் பயனடையட்டுங்கிற ஒரு ஆர்வத்துல சொல்லலாம். ஆனா நமக்கு பகுத்தறிவுன்னு ஒண்ணு இருக்குது. சொல்றவங்க யாரு, அவங்க குவாலிஃபைடா, அதுல அவங்க அனுபவம் என்ன அப்படிங்கிறத பார்த்து உள்வாங்க வேண்டியது தனிநபரினுடைய இது. இப்ப வந்து மருத்துவர்கள் அல்லாதவர்கள் மருத்துவத்தை பேசுறதுங்கிறது வந்து ஏற்புடையது கிடையாது. உணவு பற்றி தாராளமா சொல்லலாம், அவங்களுடைய அனுபவத்தை சொல்லலாம். ஒரு கருவேப்பிலை பொடியை சாப்பிடுங்க, ஒரு ஜீரகத்தை சாப்பிடுங்க, உணவே மருந்து, மருந்தே உணவு, அது வேற. பட் வந்து உங்களுக்கு வந்து மருந்துகளா வந்து சொல்லும் போது ஒரு சராசரி மனிதர் வந்து ஒரு இதை கருத்தை சொல்றாங்கன்னா நீங்க ஒரு தடவைக்கு பல தடவை அதை சிந்திச்சு ஒரு மருத்துவருடைய ஆலோசனைப்படிதான் நீங்க அதை எடுத்துக்கிடணும். இல்ல சொல்றவரே வந்து அனுபவம் மிக்க மருத்துவரா இருந்தா அது தாராளமா அதை இது பண்ணக்கூடியதா. எந்த விதமான பெரிய மருந்துகளையும் மருத்துவர்கள் வந்து காமனா வந்து பப்ளிக் மீடியால சொல்ல மாட்டாங்க. நான் சொல்ற புரியுதா? ஒரு திரிபலாங்கிறது கடுக்கா நெல்லிக்காய் தாண்டிக்கா முடி கொட்டுறதுக்கு ஒரு காயக்கல்ப மருந்து, அதை தாராளமா சொல்ல யாருனாலும் சொல்லலாம், யாருனாலும் சாப்பிடலாம். அது எந்த ஒரு இதுவும் கிடையாது. புற்றுக்கு நம்மளால அப்படி பண்ண முடியாது.
ரொம்ப நன்றி மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக டைம் ஒதுக்கி நிறைய தகவல்களை வந்து எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா இன்னொரு நிகழ்ச்சி மூலமா உங்களை வந்து நாங்க திரும்ப சந்திக்கிறோம் மேம். ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி. எங்க அறிஞர் அண்ணா மருத்துவமனைக்கு நீங்க வரணும். புற்றுநோய்கள் நோயாளிகளிடம் நீங்க பேட்டி எடுத்து அவங்க எப்படி சித்த மருந்துகள் மேற்கொண்டு பயனடைகிறாங்கிறத மக்களுக்கு எடுத்து செல்லுங்க.
கண்டிப்பா மேம். நன்றி மேம்.
நன்றி, நன்றி.